இயக்குனர் கணேஷ் பாபு அவர்கள் எல்லாரும் ஸ்கூல் படிச்சிட்டு இருந்த இந்த படம் வந்து ஒன்று சொல்றாங்க நான் அந்த படத்தில் நடித்தேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சில கண்டென்ட்லாம் இருக்கு உங்களுக்கு ரமேஷ் கண்ணா சார் நிறைய கண்டென்ட் சொல்ல போறாரு நான் ஒரு சில கண்டென்ட் சொல்றேன் இந்த படத்துல ஒரு மூணு நாலு ஹீரோன்னு சொல்லலாமா விஜய் சார் சூர்யா சார் வடிவில் சார் ரமேஷ் கண்ணா சார் ரமேஷ் கண்ணா சாருக்கும் ரொம்ப படத்தில் பெரிய முக்கியத்துவம் இருக்கு நீங்கள் ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க அவரும் ஒரு ஹீரோ தான் எல்லா ஹீரோக்கும் மத்தியில் அந்த படத்தில் ஷூட்டிங்கில் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும் இன்னைக்கு நீங்கள் பார்த்த காட்சிகள் வந்து மேக்ஸிமம் சாங்கும் சரி இந்த ட்ரைலர் டீசர் சரி மேக்ஸிமம் வந்து மற்ற பழனி அங்கங்க எடுத்தது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல வந்தது அதெல்லாம் ரொம்ப கம்மி தான் இங்க பாத்ததுல நீங்க பார்த்தது மேக்ஸிமம் வந்து குசால் தாஸ் கார்டன்லயும் ஒயம் தான் எடுத்தது இல்லை சார் சார் குசால் தாஸ் கார்டன் என்னுடைய கோவில் மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா அது வந்து ஒரு கோவில் மாதிரி சினிமாவுக்கு இருந்தது அங்கே என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும் அந்த நீங்க பார்த்தது எல்லாமே மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் இதுல பார்த்தது எல்லாமே குசால் தாஸ் கார்டன் தான் இன்னைக்கு இல்ல ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களோட கோவில் மாதிரி அது எல்லா படமும் அங்கதான் ஷூட்டிங் நடக்கும் அதுதான் அவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது அந்த மரத்துக்கடியில வடிவல் சார வச்சு உள்ள திணிக்கிறது அந்த போர்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் அவுட் டோர் எஃபெக்ட் வேணும்னு அது மட்டும் தான் ஓஎம்சி ல பண்ணாங்க மற்றெல்லாம் எல்லாம் அங்கதான் பச்சை பாஸ்க்கு ஆப்போசிட் மறக்கவே முடியாத அந்த நாட்கள் அதுல முக்கியமா சொல்லணும்னா பல இடங்கள் அங்கங்க அந்த பெயிண்டிங் மேசமணி அந்த டீமோட அங்கங்க டயலாக் பேசிட்டு அங்கங்க இருந்துகிட்டு இருப்போம் ஒரு நாள் வந்து அந்த தேவானி மேம் கேரக்டர் வந்து விஜய் சாரை எப்படியா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது அதுதான் அவங்களுடைய லட்சியமாக இருக்கும் கல்யாணம் பண்ணி அவங்களுடைய நட்பலாக பிரிக்கணும் அப்படின்றது தான் ஒரு விஷயம் அவங்களுடைய படம் பா எனக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும் அதனால ஒன்றும் கதையை உடைக்கிறது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ நான் சொல்ல போகிற சம்பவம் வந்து ஒரு இருபத்தொரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றனால இப்போ சொல்லலாம் இதனால இந்த படத்தோடைய இது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ ரிலீஸ் ஆக போகிற படம்னா நம்ம அதை சொல்ல மாட்டோம் நாங்கள் சொன்னது கிடையாது ஒரு இருபத்தொரு வருஷம் கழிச்சுன்னா சொல்லலாம் விஜய் சார் எல்லாம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சது பேக்கப் பண்ண போகிறோம் மற்ற சின்ன சின்ன க்ளோஸ் ஷார்ட் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சித்திக் சாரு சித்திக் சார் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சித்திக் சார் அற்புதமான கலைஞர் சித்திக் சாரு ரைட்டர் கோகுல் கிருஷ்ணா கோட்ரு கணேஷ் இவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க சரி ஓகே விஜய் சார் அனுப்பிச்சிடலாம் ஓகே அவருக்கு முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க நிஜமாகவே அவருக்கு ஷார்ட்லாம் முடிஞ்சுது அவருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சது ஆனால் வந்து ஒரு சின்ன தேவனிங் பாமுக்கு ஒரு சின்ன க்ளோஸ் அப் எடுக்கணும் அந்த க்ளோஸ் அப் அதோடைய தன்மை என்னன்னா நீங்க திரும்ப படம் எப்படி ஒரு ஷோ உங்களுக்கு போடுவாங்க நீங்க பாப்பீங்க தேவானி மேம்க்கு வந்து ஒரு க்ளோஸ் அப் எடுக்கணும் அதுல வந்து அப்படி பார்க்கணும் ஒரு லுக்கு சூர்யா சூர்யா சார விஜய் சார அந்த ஒரு லுக் பார்க்கணும் நான் சாதிச்சிட்டேன் பாத்தியா அப்படின்னு ஒரு கன்னிங்கா அது கிட்டத்தட்ட ஒரு லவ் பண்ண கூட ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கும் தேவாணி மேம் உடைய இதுல அதை எப்படியாவது நம்ம சாதிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் விஜய் சாரை நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரிக்கணும் அது பர்டிகுலர் சூர்யா சார் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை தான் இருக்கும் அவங்கள்ட்ட அந்த கேரக்ட்ரேஷனில் அப்போ வந்து அந்த முகத்தில் வந்து கன்னிங் அது எப்போ அவங்க காட்டணும்னு சொன்னா விஜய் சாரு வந்து அவங்களுக்கு வந்து தாலி கட்டும்போது அந்த முடிச்சு போடும்போது அவங்க வந்து அவங்க முகத்துக்கு ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு இப்போ விஜய் சார் இருக்கணும் அவரு இல்லை தாலி கட்டுற காம்பினேஷன் சீன்ஸ்லாம் எல்லாம் எடுத்துட்டாங்க பட் அந்த க்ளோஸ் அப் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது சாரை அனுப்பிச்சாச்சு என்ன பண்றதுன்னு தெரியல சாருக்கு கல்யாண காட்சிகள் எல்லாம் முடிஞ்சது என்ன பண்ணன்னு சொன்னா யாராவது டூ போடணும் என்ன பண்றது அது மேட்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது டூ போடணும்னு சொல்லிட்டு டூ போடும்போது யாராவது ஒரு கை அந்த விஜய் சாரோட சட்டையை போட்டுட்டு தேவனி மேமுக்கு தாலி கட்டணும் அந்த கை மட்டும் தான் அந்த அந்த ஃப்ரேம்ல வந்து கை மட்டும் தான் இருக்கணும் அவரு ஒரு ஷார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு சிதிக் சார் என்னை கூப்பிட்டாரு விஜய் சார் விஜய் சாரோட அவரோட சட்டையை கொடுங்க இவர பக்கத்துல உணவர்களை உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஸோ நீங்க பார்க்க போற பார்த்து பார்த்த அந்த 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 தாலி கட்டுற அந்த முடிச்சு போடுறது வந்து அது வந்து மணவர்கள பக்கத்தில் உட்காந்துருப்பேன் நான் தெரிய மாட்டேன் என்னுடைய கரங்கள் மட்டுமே தெரியும் என்னுடைய கரங்கள் மட்டுமே தெரியும் நான் டூ போட்டேன் எங்க ஃப்ரெண்டா நினைச்சிருந்தேன் இதுல என்ன சார் என்ன ஒரு லாஜிக் விஷயம் அப்படின்னா நான் வந்து அவங்க சூர்யா சார பாக்கணும் விஜய் சார பாக்கணும் நான் சாதிச்சேன் பத்தியா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி கண்ணியா பார்க்கணும் பார்க்கும் போது சார காட்டணும் இப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா சூர்யா சாரை காட்டும்போது போது இங்க காம்பினேஷன்ல கல்யாணத்துக்கு அச்சத போட்டதுல சூர்யா சார் பக்கத்துல நான் நின்றுட்டு இருப்பேன் லாஜிக்கா வந்து எப்படி இருந்திருப்பேன் அப்போ வந்து என்ன அவாய்ட் பண்ணிட்டு சூர்யா சார் ஒரு பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன அவாய்ட் பண்ணிட்டு காமிக்க முடியாது அப்போ எடிட்டிங்ல தான் அது சரி பண்ணாங்க அது டிஆர் ஆர் சேகர் சாருடைய தலைமையில மற்ற நண்பர்கள் அவங்களா எடிட் பண்ணாங்க எனக்கு பர்டிகுலரா அந்த பேர் டக்குன்னு ஞாபகத்தில் வரல எடிட்டிங்ல தான் அதை சரி பண்ணாங்க நான் எனக்கு அங்கே அங்கே அந்த சின்ன லாஜிக் விஷயங்கள்லாம் இருந்தது சோ அப்ப வந்து பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க அப்பதான் பாரதி படம் நடிச்சு முடிச்சுட்டு வந்திருந்தேன் பாரதி படம் ஞான ராஜசேகரன் ஏஎஸ் அவங்க பண்ண பாரதி படம் அதுல வந்து மேம் மேமுடைய மகனுக்கு நான் நிஜமாவே படத்துல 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 வந்து தாலி கட்டுவேன் அதுல வந்து தங்கம்மாளுடைய மாப்பிள்ளையா பாரதி படத்துல நான் திரைப்படத்துல அறிமுகமான படம் தான் அது அதுல வந்து தங்கம்மாள் வந்து தேவியானியுடைய மகள் பாரதியுடைய மனைவி தேவயானி மேம் நடிச்சாங்க அவங்களுக்கு மருமகனாக வந்து அங்கே அந்த வந்து தாலி கட்டினேன் அதை முடிச்சு அடுத்த ஷெடியூல இங்கே வந்து தேவானி மேமுக்கே நான் வந்துட்டு விஜய் சார் கார்டு போட்டு தாலி கட்டும் போது பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க டேய் வடிவேல் சார யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் டேய் ஏற்ற ஒரு படம் வந்தது பழைய படம் வந்து வந்தது டேய் தாய் மகளுக்கு கட்டிய தாலி அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு நீ தாய்க்கும் தாலி கட்டுற மகளுக்கும் தாலி கட்டி இருக்கிற பாரதி படத்துல மகளுக்கு தாலி கட்டி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் படத்துல தாய்க்கு தாலி கட்டி இருக்கிற அந்த இதுல எல்லாருமே ரொம்ப கலகலன்னு சிரிச்சாங்க அந்த நாட்கள்லாம் மறக்கவே முடியாது அந்த வடிவல் சார் எவ்வளவு பெரிய ஒரு ஜீனியஸ் அப்படின்றதெல்லாம் அந்த படத்துல நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன் அவர் அற்புதமான டைலாக் ரைட்டர் வடிவல் சார் வந்து ரொம்ப அற்புதமான அதாவது யாரு யார தூக்கி சாப்பிடுவான்ற மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான போட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட அந்த குசால் தாசின் கார்டன்ல அந்த ஷூட்டிங்ல அது முன்னாடி முடிக்கிற வரைக்கும் விஜய் சார் சூர்யா சார் இவங்கதான் நடிச்சிருப்பாங்க அது ஒரு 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 கோபமா ஆக்ரோஷமா ஒரு சென்டிமெண்டா பலனில அங்க ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும் ஆனா இந்த இந்த நேசமணி ட்ராக்கு இந்த சென்னை போர்ஷன்ஸ் இந்த திருமணம் இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா யாரு யாருக்கு போட்டி அப்படின்னு விஜய் சாரை தாண்டி நம்ம நின்றுரணும் அப்படின்ற மாதிரி சூர்யா சாருக்கு ஒரு போட்டி இருக்கும் சூர்யா சார் எங்க ஸ்கோர் பண்ணிடுவார் அப்படின்னு விஜய் சாருக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும் ஒவ்வொருத்தருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பெரிய பெரிய அவர் எஸ்எஸ்சியோட வாரிசு இவர் சிவகுமார் சாரோட வாரிசு இதுக்கடையில ரமேஷ் கண்ணா சார் அவரு புகுந்து ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணுவாரு ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிற மாதிரி வடிவேல் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்ப என்ன பண்றாருன்னு தெரியாது சின்ன சின்ன அசைவு சின்ன சின்ன டயலாக்ல எதையாவது ஒண்ணு சும்மா இருக்கும்போது சொல்லிடுவாரு அப்படி சும்மா இருக்கும்போது சொன்னதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னா நீ ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அது வந்து கை கை கைத்தட்டு தட்டிக்கலாம் நீ ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லி வடிவேல் சார் சொன்ன அந்த விஷயம் தான் இன்னைக்கு வந்து எல்லாருமே எல்லாமே இன்னைக்கு இன்னைக்கு அந்த படம் இதுல தான் வந்திருக்கு அப்படின்னு தெரியாத தலைமுறையில இப்ப தெரிஞ்சுக்க போது ரீரிலீஸ்ல ஓ இந்த டைலாக் இதுல தான் வந்துச்சா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சா வடிவேல் சார் தான் அதை பேசினாரா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு தலைமுறை தெரிஞ்சுக்க போது அந்த ஆணிய புடுங்கவனா வந்து படத்துல டைலாக் பேப்பர்ல டைலாக் கிடையவே கிடையாது ரமேஷ் கண்ணா சார் இங்க அவர் மட்டும் தான் இங்க இருக்காரு அதனால அவருக்கு தெரியும் மற்ற அந்த ஸ்பாட்ல இருந்த எல்லாருக்குமே தெரியும் அது வந்து எல்லாரும் ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு ஆக்டிவிட்டிஸ் டேரக்டர் கொடுத்துட்டாரு அந்த பெயிண்ட் அடிக்கிறது அங்க இங்க பெயிண்ட் அடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் சூர்யா சார் யதார்த்தமா கேட்காரு இங்க என்னோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு டேரக்டர் கேட்கிறாரு கேட்கும்போது போது டேரக்டர் கேட்கிறாரு சூர்யா சார் என்னோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு சூர்யா சார் யதார்த்தமா கேட்கும்போது போது வடிவேல் சாரு அந்த ரிகர்சல் பாத்துட்டு இருக்கும் போது சொன்ன வார்த்தை தான் விளையாட்டா சொன்னதான் புடுங்க வேணாம் அப்படின்னு விளையாட்டா ஜாலியா பிரெண்ட்ஸ் உண்மையிலே தான் நாங்க இருந்தோம் நாங்க விஜய் சாரு சூர்யா சார் வடிவேல் ரமேஷ் ரமேஷ்கண்ணா சார் சார்லி எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம் அப்போ நான் என்ன பண்றதுன்னு சூர்யா சார் கேட்கும் போது இந்த ஷார்ட்ல நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி ஸ்ட்ரெஸ்ல கேட்டு கேட்டு பண்ணுவாங்க ஏன்னா அவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்க இவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதுல அவங்களுக்கு ஒரு டைலாக் இருக்கும்போது நான் என்ன பண்ணலாம் நான் என்ன பண்ணலன்னு போட்டி இருக்கும் ஒருத்தர் பிள்ளை இல்லையா அதனால சூர்யா சார் கேட்கும் போது வடிவேல் சார் யதார்த்தமா சொன்னது இந்த பார்த்துட்டு இருக்கும்போது சித்திகை சாருக்கு தமிழ் தெரியுமே தவிர ரொம்ப டீப்பா தெரியாது

எனக்கு அதை தீபா தமிழ் தெரியலன்னா கூட எல்லாரும் சிரிச்சிட்டாங்க கண்டிப்பா அதை வைக்கணும் அதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆணையே புடுங்கவனானு உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் அவங்க அவங்க அன்றாட பயன்படுத்துற வார்த்தைகள் அன்னைக்கு வடிவேல் சார் வடிவெல்ற ஒரு ஜாம்பவான் வடிவல் ஒரு ஜீனியஸ் உருவாக்கின அந்த ஒரு தான் ஆணியை புடுங்கவனா நிறைய விஷயம் அந்த மாதிரி அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ் அப்படின்னு ரெண்டுக்கான வித்தியாசங்கள் அவர் வந்து சொல்லி அவங்களை வந்து அவர் வந்து பயிற்சி நிலையில இருக்கும் போது பெயிண்ட் அடிக்க தெரியாதுல்ல அதுக்காக சொல்லி அதுக்கான ஆங்கில வார்த்தையை சொல்லி சொல்லுங்க திட்டுங்க அப்படின்ற மாதிரி சித்தி சார் சொல்றாரு இது வடிவேல் சார் பொதுவாகவே வந்து ஒரு ஃபண்டாக பேசுவார் அவர் சரியான உச்சரிப்பு இங்கிலீஷ் உச்சரிக்க அவர் உச்சரிச்சிட்டாரு அவர் காமெடி ஆர்டிஸ்ட் கிடையாது இல்லை அதனால வேணும்னே வந்து ஒரு ரிகர்சன் பார்க்கும்போது அதை மாற்றி சொன்னார் அப்ரெண்டிஸ் அப்ரெண்டிஸ்ன்றத மாற்றி அவர் வந்து ஃபன்னாக சொல்லணும்னே சொன்னார் சொன்னோன்னே இல்லைல்ல நான் தப்பாக சொல்லிட்டேன் கரெக்டாக சொல்கிறேன் இப்போ டேக் போகலாம்னு இல்லை இல்லை டேக் ஓகே நீங்க தப்பா தான் காமெடி அப்படின்னு இது மாதிரி அந்த படத்துல சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த ஸ்பாட்ல ஸ்லாப்ஸ்டிக் காமெடி அந்த ஸ்பாட்ல கிரியேட் ஆன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா அது ஒட்டுமொத்த பேப்பர்ல சித்திக் சார் அங்க இருந்து எழுதிட்டு வந்தது அதுக்கு முன்னாடி பண்ணது அந்த விஷயங்கள்லாம் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு மேஜிக் கிரியேட் ஆனச்சு பாருங்க அந்த மேஜிக் தான் அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரும் நான் பண்ணணும் நீ பண்ணணும்னு போட்டி போட்டு எல்லா நடிகர்களும் பண்ணணும்னு ஒரு மேஜிக் கிரியேட் ஆச்சு இல்ல அதுதான் அந்த பிரெண்ட்ஸ் படத்தோட காமெடியா இருந்தது கரணம் தப்புனா மரணம் இது யாரு ஹீரோ அப்படின்ற மாதிரிலாம் அப்படிலாம் பயங்கரமா போட்டி இருக்கும் சில இடங்கள் தான் வந்து வடிவேல் சார் தென்னர் அடிச்சிருவாரு மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாரும் தென்னர் அடிச்சிருவாரு பயங்கரமா ஸ்கோர் பண்ணிடுவார் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு விஜய் சார் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல அது ஆக்சுவலி வந்து கேமரா ரெடி அது வந்து ஆக்சன் சொல்லி சிரிச்சது கிடையாது விஜய் சார் சிரிக்கிற மாதிரி வடிவேல் வந்து அந்த இதுல விழுந்துருவாரு அந்த கரியில விழுந்துருவாரு விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல விஜய் சார் நிஜமாவே உட்கார்ந்து சிரிச்சுட்டு இருந்தார் கேமராமேன் வந்து அதை கேப்சர் பண்ணார் அவ்வளவுதான் இது மாதிரி சினிமாவில் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம் இது மாதிரி நிறைய அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் விஜய் சார் பாத்தீங்கன்னா ரொம்ப யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டார் அவர் மைண்ட்லேயே வந்து அந்த டான்ஸ் ரிகர்சர் எல்லாமே வந்து மைண்ட்லேயே பண்ணி பார்த்துட்டே இருப்பாரு எல்லாரும் அவர்கிட்ட காலையில் போய் வணக்கம் வைக்கும்போது திரும்பி வணக்கம் வைக்க மாட்டார் ஏன் அப்படி இருக்கிறாரு அப்படிலாம் பேசுவாங்க ஆனா வந்து விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் டயலாக் ஆகட்டும் டான்ஸ் ஆகட்டும் எல்லாமே மைண்ட்லேயே பார்த்துட்டே இருப்பார் மைண்ட்லேயே பார்த்துட்டு பார்த்துட்டே இருப்பார்

പടത്തെ ആന്ധ്രാവിൽ വെയിടും തീരു ബാലാജി അവർ അടുത്തതായി കർണാടക ലോകേഷ് അവർ

இயக்குனர் திரு நடிகர் சூர்யா சார்பாக அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்க செயல் தலைவர் திரு ஆரிய ராஜ் அவர்கள் நடிகர் விஜய் சார்பாக நடிகர் தமிழக வெற்றிக் கழக சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு சரவணன் அவர்கள் நடிகர் இயக்குனர் திரு ரமேஷ் கண்ணா அவர்கள் இப்படத்தை வெளியிடும் ஜாக்வார் வினோத் வினோத்ராஜ் அவர்கள் எங்களின் நடிப்பை ஏற்று வாழ்த்து வந்திருக்கும் இயக்குனர் திரு பேரரசு அவர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வேடையில் விட்டு ஊடக அன்பர்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அவங்க சொன்ன மாதிரி தான் அப்போ எனக்கு ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் நானும் அந்த படத்தை ஆல்பர்ட் தேட்டரில் நல்லா ஃபன்னாக செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பெரும்பாலும் தரகாட்டக்காரன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழ காமெடி படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படம் தனியாக போவோம் காமெடி ட்ராக் தனியாக போவோம் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே காமெடியிலே தான் படம் போவோம் செகண்ட் ஆஃப் தான் அந்த சென்டிமெண்ட் வரும் சாரும் சரி சூர்யானும் சரி ஒரு சார்மிங் சார்மிங்காக நடிச்சிருப்பாங்க அவங்களுக்கு ஈக்குவலாக சார் வந்து போட்டி போட்டு நடிச்சிருப்பார் ரமேஷ் சார் ரமேஷ் கண்ணானா பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நிறைய நடிகர் பட்டாலும் இருப்பாங்க அதுல ராஜீவ் சார் இருப்பார் பிரமி நடராஜன் சார் ராதாரவி சாரு சார்லி சார் வடிவல் சார் ஒரு ஃபன்னாவே இருக்கும் திரும்ப அது நான் இருபத்தி ரிலீஸ் அன்னைக்கு தியேட்டர்ல பார்க்க விருப்பப்படுறேன் இது டிஜிட்டல் மயப்படுத்தியிருக்காங்க அப்பயே அந்த படம் பார்த்திங்கன்னா நடிச்சவங்க நடிகருக்குமே வெற்றியை கொடுத்தது தயாரிப்பாளருக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருக்கோம் இப்போ இந்த படத்தை திருப்ப அவங்க டிஜிட்டலைஸ் பண்ணி பண்ணுறாங்க அவங்களுக்கு நல்ல ஒரு இந்த படம் திரும்ப நல்ல ஒரு வெற்றி படமாக ரீரிலீஸ் அமையணுன்னு இரவு வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக திரு ஈசிஆர் பி சரவணன் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ரிலீஸ் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் கண்ணன் சார் அவர்களுக்கும் திருப்பாச்சி சிவகாசி வெற்றிப்படம் தந்த அண்ணன் பேரர் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பதினாலு தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றிப்படமாக ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு நாட்களுக்கு மேல் ஓடிய படம் சூர்யா சாரும் தளபதி அவர்களும் நடித்த அந்த படம் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் வந்து டிவிக்கு போய் டிவியில் போய் படம் பார்ப்பாங்க அந்தமாரி ஒரு கூட்டம் டிவியில் வந்து குடும்பத்தோட ஒரு நல்ல குடும்ப படம் போட்டால் படம் பார்ப்பாங்க அந்த மாதிரி தளபதியோட ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து குடும்ப குடும்பமாக குழந்தை குழந்தைகளாக போய் பார்த்த படம் தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் மனசுல எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அந்த படமே பார்த்தா கவலைகளாக மறந்துடும் சொல்லுவாங்க அந்த டைமில் அப்படி ஒரு படம் அது அந்த படம் மீண்டும் ரிலீஸ் ஆகுது நவம்பர் இருபத்தொன்னேதி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைய காலகட்டத்தில் அந்த படம் மிக சிறப்பாக கில்லி ரிலீஸ் எப்படி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததோ அதே போல் இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்பது நேரத்தில் மனமாக தான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வாத்துக்க நன்றி அடுத்ததாக திரு எஸ் அவர்களை கிடைக்க முகன் സൂര്യവും വിജയ നെടുത്താ ഫ്രണ്ട് ഫ്രണ്ട്സ് യെസ്